வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இப்பொழுது நம்முடைய பங்கின் இணை பாதுகாவலராம் புனித அந்தோணியுடைய திருக்கொடியும் சிலுவை கொடியும் வேளாங்கண்ணி மாதா கொடியும் பாப்பரசர் கொடியும் கொடிக்கம்பத்தை நோக்கி விண்ணகத்தை நோக்கி ஏற்றப்படுகிறது. திருக்கொடிகளானது விண்ணகத்தை நோக்கி ஏற்றப்படுவதை போன்று நமது உள்ளத்து விருப்பங்களையும் விண்ணகத்தை நோக்கி கடவுளை நோக்கி எழுப்புவோம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம்முடைய பங்கின் இணை பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய பரிந்துரை ஜெபத்தின் வழியாக இந்த திருவழிபாட்டில் பங்கெடுப்பதன் வழியாக நம்முடைய குடும்பங்களுக்கு அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்றுச் செல்வோம். அன்பு இறைவா, இந்த திருக்கொடியேற்ற நிகழ்விலே பங்கெடுக்கின்ற எம் பங்கு மக்களை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். எம் பங்கு மக்கள் அனைவரும் இந்த பாதத்திலே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். எம் பங்கு மக்களும் இந்த பரிசுத்த திருரத்த கோட்டைகளுக்கு வேலியடைத்து பாதுகாத்தருளும். நீர்தாமே அவர்களுக்கு அரணும் கோட்டையுமாகவும் மேகத்தூணாகவும் நெருப்பு தூணாகவும் இருந்து பாதுகாத்தருளும். எம் பங்கு மக்கள் செய்கின்ற அனைத்து தொழில் முயற்சிகளையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். தோணி வைத்து மீன் பிடிப்பவர்களையும் மீன் வியாபாரம் செய்பவர்களையும் கடை வைத்திருப்பவர்களையும் ஏனைய வியாபாரம் செய்கின்ற அனைத்து மக்களையும் எம் மக்கள் செய்கின்ற அனைத்து தொழில் முயற்சிகளையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். உள்ளூரிலும் வெளியூரிலும் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் எம் மக்கள் செய்கின்ற அனைத்து தொழில் முயற்சிகளும் நிறைவாக ஆசீர்வதித்து செய்கின்ற தொழிலிலே நல்ல பாதுகாப்பை கொடுத்தருளும். குடும்பங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தருளும். பிள்ளைகளுக்கு இறை ஞானத்தையும் இறை அறிவும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். எம் உள்ளத்து விருப்பங்களை அறிவீர், என்னுடைய குடும்ப தேவைகளை அறிவீர், அவற்றை நிறைவு செய்தருளும். நான் உன்னை கடற்கரை மணலைப் போல வானத்து விண்மீன்களைப் போல பலுகி பெருகச் கூறிய அன்பு ஆண்டவரே, வாக்குத்தத்தத்தை என்னுடைய குடும்பங்களிலே நிறைவேற்றியருளும். உமது அன்பின் அரவணைப்பிலே வைத்து பாதுகாத்தருளும். உமது உள்ளங்கைகளிலே வைத்து பொறித்து பாதுகாத்தருளும். எம் பங்கு மக்களுக்கு அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும்.
சீயோனிலிருந்து நான் உங்களுக்கு ஆசி வழங்குவேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ ஆசியாக விளங்குவாய் என்று கூறிய அன்பு ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுடைய குடும்பங்களிலே நிறைவேற்றியருளும். உமது அருள் ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய குடும்பங்கள் அபரிமிதமாக நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுகின்ற குடும்பமாக இருப்பதாக. ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மாதா பாடல். இப்பொழுது கொடியானது விண்ணகம் நோக்கி ஏற்றப்படுகிறது. பாடல்களோடு இணைந்து பாடல் பாடுவோம்.
அதுதான் முதல்ல மேலே ஏறணும். அண்ணா, உங்க தான் மேலே முதல்ல.
கையில வச்சு விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பறக்க விட்டுருங்க.